தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
இவர்கள் ஆடக்கூடிய நாடகத்தை பார்த்துங்க. இவன் வந்து வலிப்பு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறான், நாடகம் போட்டிருக்கான். டாக்டர் வாயிலே மிதிச்சு வலிப்பு கிடையாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. கூப்பிட்டு போய் வச்சு மிதிங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கிளியராக சொல்லிட்டாங்க. இது முழுக்க முழுக்க நடிச்சிருக்கான் நாடகம், உடல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு. திமுகனாலே வந்து நடிக்கணுன்றதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் போல் இருக்கு. அவன் நடித்த நடிப்பு எடுபடலை. இன்றைக்கு யார் இந்த சாருன்னு சொல்லி மாட்டுவான்னு பார்த்தாக்கா சம்மந்தம் இல்லாமல் யார் இந்த போலீஸ்காரன்ற மாதிரி இப்போ ஒரு ஆறு பேர் மாட்டிருக்கிறாங்க. இப்போ அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது, யார் அந்த சார் கிடையாது, யார் அந்த சார்கள். ஸோ இந்த விசாரணை கமிட்டியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் நிச்சயமாக மாசுவை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க. இதுக்கு அவர் ஒத்துழைச்சு தான் ஆகணும். ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னாக்கா இதை நீதிமன்றத்தில் அவங்க தாக்கல் செய்வாங்க. நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு நீதிமன்றம் மூலம் விசாரணைக்கு கூப்பிட்டா இன்னும் அசிங்கம். மதுரை tungsten அந்த நிகழ்வை குறித்து மத்திய அரசு எங்களுக்கு படிந்து விட்டது, அடிபணிந்து விட்டது, முதல்வரை கண்டு அஞ்சு விட்டது, கிட்டத்தட்ட எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த ஒரு படத்துல வடிவேலு வீரவேல் வெற்றிவேல்னு ஒரு ஆஹ் அதே தான், அதே இம்சை அரசுன்றது மிகச்சரியான வார்த்தை இந்த இடத்துல.
இம்சை அரசன்.
இது எப்போ தேசிய செய்தியாக மாறப்படுகிறதுனாக்கா vijay உள்ள வந்த பிறகுதான். இன்னைக்கு ஜி ஸ்கொயரை தன்னிச்சையாக முன் வந்து எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் vijay என்ற கூடிய ஒரு ஐக்கான் வந்து நேஷனல் ஐக்கானா மாறிட்டார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
சார், ஞானசேகரன் விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதாவது ஞானசேகரன் வந்து மருத்துவமனையில உடல்நிலை சரியில்லைன்னு அனுமதிக்கப்பட்டாரு. அப்போ வந்து அவருக்கு வலிப்பு வந்ததுன்னு சொல்லப்பட்டது. ஆனா மருத்துவ பரிசோதனையில் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வலிப்பு வந்ததுக்கான அறிகுறியே கிடையாது, அவருடைய உடல்நிலை சீராக தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விசாரணையில அவருக்கு ஆறு போலீசார்கள் கூட, அதாவது காவலர்கள் கூட சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சார் இந்த விசாரணை மூலமா நமக்கு என்ன தெரிய வருது?
காவல்துறை உங்க நண்பன், புரியுதுங்களா? அது எப்படி அவன் யூஸ் பண்ணியிருக்கான் பாருங்க. காவல்துறை உங்க நண்பன்னா இவன் அவங்களோட சாவாசம் வச்சுக்கிறது, அவங்க எல்லாரும் இவனோட சாவாசம் வச்சுக்கிறது. கேட்டால் கறி கேட்டேன்றது என்ன கறி, மனுஷ கறியா?
இவர்கள் ஆடக்கூடிய நாடகத்தை பார்த்துங்க. இவன் வந்து வலிப்பு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறான், நாடகம் போட்டிருக்கான். டாக்டர் வாயிலே மிதிச்சு வலிப்பு கிடையாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். கூப்பிட்டு போய் வச்சு மிதிங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கிளியராக சொல்லிட்டாங்க. இது முழுக்க முழுக்க நடிச்சிருக்கான் நாடகம், உடல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு. அப்போது இவனுக்கு அப்பப்போக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், டக்குன்னு நெஞ்சுவலின்னு சொல்லிட்டு யார் வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனது?
அமைச்சர் செந்தில் பாலாஜி. ம்
ஆ செந்தில் பாலாஜி இதே மாதிரி பண்ணார். ஒவ்வொருத்தர்களும் இவங்களுக்கு ஏதாவது ஒன்றா இவர் பொன்முடி ஐயா எனக்கு வயசாயிடுச்சு, என்ன ஜெயிலில் போட்டிருக்கா, என் களி சாப்பிட முடியாது, அவர் ஒரு பக்கம், துரைமுருகன் ஒரு பக்கம் நடிக்கிறது, இப்படி தொடர்ச்சியாக நடிக்கக்கூடிய கூட்டத்தில் இவனு சேர்ந்துருக்கான். ஏன்னா இவன் அபிமானி இல்லை, திமுகனாலே வந்து நடிக்கணுன்றதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் போல் இருக்கு. அவன் நடித்த நடிப்பு எடுபடலை. இன்றைக்கு இந்த வழக்கு அடுத்த கட்டத்திற்கு மிக துரிதமாக போய்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு காவல்துறை இல்லை. அதுதான் மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை சொன்ன விஷயம் என்னன்னாக்கா சிசிடிவி வேலை செய்யலை, எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அருண் அவர்கள் எப்படியோ தகவல் கசிந்து விட்டது, டெக்னிக்கல் எரர்ன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றம் செம்ம அடி அடிச்சிருக்கு. இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு அடி அடிச்சு இன்னைக்கு இந்த விசாரிக்கக்கூடிய இந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் மூன்று பேர், மூணு ஐஏஎஸ் அதிகாரிகளும் யார் தம்பி? Other state. So அவர்கள் தன்னுடைய மாநிலத்திற்கு தான் வந்து உழைச்சி பேர் வாங்கி கொடுக்கணுன்றதுல ரொம்ப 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 கான்ஷியஸாக இருப்பாங்க. ஏன்னா அந்தந்த ஸ்டேட், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட்ன்றது உங்களுக்கு ஸ்காட்லாண்டுக்கு அடுத்து தமிழ்நாடு போலீஸ் தான் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் இருக்கக்கூடிய ஒரு கேஸே வந்து நீங்கள் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னா அப்போ நம்ம எந்த அளவுக்குல இதில் வந்து பேர் சம்பாதிக்கணும், எந்த அளவுக்கு வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுன்ற ஒரு அடிப்படையில், ரெண்டாவது பாதிக்கப்பட்டது மாணவி, பாலியல் குற்றச்சாட்டுன்றதுனால அவர்கள் வந்தக்கூடிய வரக்கூடிய அதிகாரிகளும் பெண் அதிகாரிகளாக இருக்கிறதுனால ரொம்ப துரிதமாக அடுத்தடுத்த ஒரு ஸ்டெப்பு போகும்பொழுது பார்த்தா யார் இந்த சாருன்னு சொல்லி மாட்டுவான்னு பார்த்தாக்கா சம்மந்தம் இல்லாமல் யார் இந்த போலீஸ்காரன்ற மாதிரி இப்போ ஒரு ஆறு பேர் மாட்டிருக்கிறாங்க. இப்போது அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது, யார் அந்த சார் கிடையாது, யார் அந்த சார்கள்.
ம் நல்லா நிறைய பேர் இருக்காங்க அதில்.
நூறு சதவீதம் இருப்பாங்க. காவல்துறை எந்த அளவுக்கு வந்து இணக்கமாக இருந்திருந்தால் ஆறு காவல்துறை அவனோட நெருக்கமாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெகுலர் பேஸில் பேசி அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞானசேகரனுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு காவல்துறையோட மொபைல் ஃபோனை இப்போ பறிமுதல் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ பறிமுதல் செஞ்சதுனால இது அடுத்த கட்டமாக இந்த விசாரணை வளையத்திற்குள் யார் வருவார் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
மாசு
ம் இல்லை சார், ஒரு அமைச்சராக இருக்காரு அவர், இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்கா சார்?
குற்றங்கள் ஈடுபட்டாங்கன்னு சொல்லலையே, ஆனால் விசாரணை வளையத்துக்குள்ளே அவர் வருவதற்கான நூறு சதவீதமான வாய்ப்பு எதில் இருக்குன்னு சொல்லப்படுகிறதுனாக்கா நமக்கு வந்த செய்தியை சொல்லிடுவோம். ஞானசேகரன் மூன்று முறை குண்டாஸ் வாங்கியிருக்கான். இப்போ வாங்கினது நாலாவது குண்டாஸ். மூணு முறை குண்டாஸ் வாங்கின ஒரு குற்றவாளி. குண்டாஸ்ன்றது சாதாரண குண்டாஸ், உங்களுக்கு குண்டாஸ் வழக்கு எதுக்கெல்லாம் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது கள்ள துப்பாக்கி வச்சிருந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கான். இரவு நேரங்களில் கொள்ளை எடுத்திருக்கிறான், ஆள் கடத்தல் செஞ்சிருக்கிறான். இவ்வளவு செஞ்ச ஒரு அக்யூஸ்டை நீங்கள் கூடயே வச்சுட்டு சுற்றிருக்கீங்க.
ம்
அதற்கான அத்தனை ஃபுட்டேஜ் இருக்குது, அத்தனை கா ஆதாரம் இருக்குது. அவனுடைய வீட்டுக்கு போய் உணவு இருக்கீங்க. இவ்வளவு நெருக்கமாக இருக்கும் பொழுது காவல்துறையும் உளவுத்துறையும் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்குமா கொடுத்துருக்காதா? நூறு சதவீதம் கொடுத்துருக்கும். கொடுத்த பின்னும் அவனை ஏன் நீங்கள் கூட வச்சுருந்தீங்கன்ற விசாரணை வளையத்திற்குள்ள இந்த கேள்வியை மாசுவை நோக்கி நாளைக்கு எழுப்புவாங்க.
ஓகே
ஸோ இந்த விசாரணை கமிட்டியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் நிச்சயமாக மாசுவை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க. இதுக்கு அவர் ஒத்துழைச்சு தான் ஆகணும். ஒத்துழைக்க மாட்டேன்னு சொன்னாக்கா இதை நீதிமன்றத்தில் அவங்க தாக்கல் செய்வாங்க. நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு நீதிமன்றம் மூலம் விசாரணைக்கு கூப்பிட்டா இன்னும் அசிங்கம். ஏன்னா இதில் எவ்வளோ முக்கியமான சென்சிட்டிவான விஷயம் போய்கிட்டுனாக்கா, ஒரு தனிநபர் செஞ்சது யார்? பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியது, அதற்கு ஒரு ஊரையே சல்லடை போட்டு நீங்கள் அள்ளுறீங்க. குறிப்பாக பெண்களை என்ன பண்ணுறீங்கனாக்கா ஆண் காவலர்களை வச்சு கையை பிடிச்சி இழுத்து காணொலிலாம் நம்ம பார்த்தோம், மொத்தமாக இடித்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக. அப்போது அங்கே பெண் காவலரை கூட்டு போகாமல் ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு ஊரை சல்லடை போடுறீங்க. இங்கே ஊரே செஞ்சு தப்பு பண்ணியிருக்கு, ஆனால் ஒருத்தனை மட்டும் வச்சு நாடகம் போட்டு நாடக கம்பெனி மாதிரி. இந்த நேரத்தில் குறிப்பாக அவன் மருத்துவமனை அட்மிட் பண்ணியிருக்கும் பொழுது அவன் கை கால் உடஞ்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதை எக்ஸ்ரே இப்போ எடுத்து வெளியிட்டிருக்கணும். அதுவும் நூறு சதவீதம் நாடகம் தான் சொல்லி உங்களுக்கு வெளிச்சமாக வந்திருக்கும். அப்போது இந்த நாடக வலையில் அடுத்தடுத்து சிக்க போகக்கூடிய இந்த சார்கள் யார்? அப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரியார் விவகாரத்தை வைத்தும் இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் இன்பநிதி அறிமுகப்படுத்தினாங்கல்ல டுவெண்ட்டி ஃபைவ் லான்ச்னு சொல்லிட்டு, இதன் மூலமாகவும் சாதிய பாகுபாட்டில் வந்து மூர்த்தி வந்து அங்கே ஒரு விஷயம் நடந்து கொண்டு அந்த வீரர்களை இந்த களத்தில் இறங்கி விளையாட விடாமல் செஞ்ச இந்த செய்திகள் மூலமாக யார் அந்த சார் அப்படின்றது மடைமாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் அதற்கு உயிர்ப்பித்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த விவகாரம் எந்த அளவுக்கு பூதாகரமாக போய் கொண்டிருக்கும்னா நிச்சயமாக வந்து பல முக்கிய அரசியல் புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்றது தான் அண்மை தகவல்.
ஓகே.
அப்போது அந்த அரசியல் புள்ளிகள் யாராக வேணாலும் இருக்கலாம், அரசியலில் கீழ் மட்டத்தில் இருக்கலாம், மேல் மட்டத்தில் இருக்கலாம் பொழுது இது விசாரணைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக மாசு விசாரணை வலத்துக்குள் வருவார், முக்கியமான அரசியல் புள்ளிகள் உள்ளே வருவார்கள். இதை தாண்டி வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து அவங்க ரெக்கவரி பண்ணுறதுக்கான வேலையும் இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு கேள்விப்படுறோம். அதாவது காலேஜ்குள்ளே மட்டும்தானே, கேம்பஸ்குள்ளே நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க, ஓவராலாக அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபுட்டேஜும் நீங்கள் வாங்கி அழிச்சிருப்பீங்களா? சாத்தியக்கூறு இருக்கா? ஹார்ட் டிஸ்க் கூட தூக்கிட்டு போயிருக்க முடியுமா? முடியாது. மேபி உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி யாரும் வந்து ஃபுட்டேஜ் கேட்டால் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், மிரட்டிருக்கலாம், டெலிட் பண்ண வச்சிருக்கலாம். பட் இது வந்து வேறு வகையான வடிவம் போகிறதுனால அந்த கார் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வெளியில் வந்தாங்களா, ஒரு காரில் வந்தது சொன்னாங்களே அந்த சாரு, அந்த காரில் வந்தது யார், அந்த கார் நம்பர் என்ன, அதோடைய ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவனையும் பிடிச்சாக்கா அது மூலம் இன்னொரு கட்டத்திற்கு போகும். இருபது பெண்கள்கிட்ட இப்போ விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவனுடைய மொபைல் ஃபோனில் பாதிக்கப்பட்டு வீடு எடுத்து வச்சிருக்கிறான்ல, பல்ல மேல் செஞ்சு அவங்கள்ட்டையும் என்கொயரி போயிருக்கனால அவங்க இது வரைக்கும் யார் எல்லாத்தையும் மிரட்டி யாரு கூடலாம் இணக்கமாக போக போக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போது இவர்கள் எந்தெந்த முக்கிய புள்ளிகளோடு இணங்க சொல்லி நீங்கள் யாரை நேரில் பார்த்துருப்பீங்க? ஆப்வியஸ்லி அந்த பெண்களை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்வதற்காக அனுப்பியிருக்கும் பொழுது அந்த முக்கிய புள்ளிகள் யாருன்ற தகவலை அவங்கள்ட்ட இருந்து சேகரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ஓகே.
அப்போது நேரடியாக பெண்கள் யாருக்கு கட்டாயப்படுத்தப்பட்டு அழைத்து செல்லப்பட்டதோ அவர்கள் விட்னஸ், ஐ விட்னஸ், நேரடியாக பாதிக்கப்பட்ட நபர்கள், அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் என்பது தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போடக்கூடிய லெவலில் இருக்கும். ஏன்னா அந்த தகவல் அப்படித்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அவங்கள்ட்டையும் ரொம்ப கான்ஷியஸாக இந்த விஷயம் வெளியில் வராது. அரசியல் மிக முக்கியமான மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாலும் உங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்யக்கூடிய வேலை செய்கிறோம்.
தேவைப்பட்டால் நீதிமன்றத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு துப்பாக்கியுடன் ஒரு பெண் காவலரை கொடுப்பதற்கான முனைப்பையும் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்து ஒரு வாக்குறுதிகள்லாம் கொடுக்கப்படுகிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அப்போ அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்து அந்த பெண்களோட நம்பிக்கையை பெற்று அவர்களிடமிருந்து வாக்குமூலம் வாங்கி இதில் சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த கூடாரத்தையும் கைது செய்வதற்கான வேலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ விரைவில் யார் இந்த சார் என்பது, யார் இந்த சார்கள் என்று மாட்டி கிட்டத்தட்ட இது மிகப்பெரிய இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு தலைவலி ஏற்படுத்தும்.
சரி, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னை காவல் ஆணையர் அருண் மீது வந்து விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அது என்ன சார், அது எதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்கள் இது கூட இன்னொரு கேஸை சொல்கிறேன், எதுக்கு பண்ணுறாங்க நீங்களே புரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் விவகாரம். அந்த விவகாரத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்தார்கள். சிபிஐக்கு மாற்றம் செய்யக்கூடாதுன்னு தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. எதற்காக?
உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால.
சிம்பிள் கான்செப்ட் அதுதான். இப்போது அருண் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அருண் தான் தன்னிச்சையாக முன்னக்கூட்டியே வந்து மொபைல் ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்ததுன்னு சொன்னது. ஞானசேகரனோட மொபைல் ஃப்ளைட் மோடில் இருந்ததுன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தது, வாக்குமூலம் கொடுத்தது அவராகத்தான் இருக்கிறார். டெக்னிக்கல் எரராக அந்த பெண்ணோட தகவல்கள் கசியப்பட்டதுன்ற ஒரு தகவலும் வெளியில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது சட்டப்படி இதற்கான தண்டனை ரெண்டு ஆண்டு கால சிறை தண்டனை. ஒரு பாதிக்கப்பட்ட நபருடைய தரவுகள், குறிப்பாக பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண்களுடைய தரவுகளை வெளியில் விட்டாக்கா அவர்களுக்கு ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை என்பதுதான் வந்து இது வரைக்கும் தீர்ப்பாக இருக்கின்ற பொழுது, அப்போ அருண் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றமே பரிந்துரை செய்திருக்கிறது. அதாவது ஒரு காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லக்கூடிய அளவில் தான் தமிழ்நாடு காவல்துறை அதை யார் கையில் வச்சிருக்கா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ எந்த இடத்துல ச தம்பி உங்க காவல்துறை என்பது நீரை போல, நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அந்த வடிவம் பெறும்.
ம்
யார் யாருடைய கையில் வச்சிருக்காங்கன்றதை பொறுத்து அந்த காவல்துறைக்கான அங்கீகாரமும் மரியாதையும் இல்லை இது போன்ற விஷயங்களும் நடக்கக்கூடியது. அப்போது முதலமைச்சர் இந்த காவல்துறையை எப்படி வழிநடத்துகிறார், எதன் மூலமாக இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்குது, இன்றைக்கி அவரை வந்து விசாரிக்கக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மேல்முறையீடு போயிருக்கு. நீதிமன்றம் வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி வந்து அதை விசாரணைக்கு உட்படுத்துறாங்கன்னும் பொழுது நிச்சயமாக இது சம்பந்தமான தரவுகளையும் இப்போ அந்த உயர்மட்ட அதிகாரிகள் சேர்ந்து தாக்கல் பண்ணுவார்கள். இது கிட்டத்தட்ட அருணுக்கும் ஒரு தலைவலியாக, திமுகவுக்கும் ஒரு தலைவலியாக இருக்கும் தம்பி.
ஓகே சார், அடுத்தபடியா tungsten சுரங்க விவகாரம் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். கைவிடப்பட்டதா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ திமுக காரங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு எங்களுக்கு அடிபணிஞ்சிருச்சு, நாங்கள் எடுத்த முடிவுக்கு வந்து அவங்க கட்டுப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆட்டேங்கப்பா.
அமைச்சர்களா இருக்கட்டும், சேகர்பாபு அவர்களும் சரி, முதல்வர் அவர்களும் சரி, இந்த விவகாரத்தை வந்து தங்களுக்கு கிடைத்த வெற்றி போல பேசிக்கிட்டு இருக்காங்க. தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து இதுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்கள் இருக்காங்களா, அதாவது சோசியல் மீடியாவா இருக்கட்டும் இல்லை மற்ற சமூக ஊடகங்களா இருக்கட்டும், நீங்க வந்து இதுக்கு வந்து உங்களுடைய வெற்றியை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க, ஆனா பரந்தூர் மக்களை ஏன் நீங்க கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதுரை tungsten அந்த நிகழ்வை குறித்து மத்திய அரசு எங்களுக்கு படிந்து விட்டது, அடிபணிந்து விட்டது, முதல்வரை கண்டு அஞ்சி விட்டது, கிட்டத்தட்ட எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த ஒரு படத்துல வடிவேலு வீரவேல் வெற்றிவேல்னு ஒரு ஆ அதே தான், அதே இம்சை அரசுன்றது மிகச்சரியான வார்த்தை இந்த இடத்துல, கரெக்டுங்களா?
இம்சை அரசர்.
அதுபோல வந்து இவர்கள் செய்யக்கூடியது என்னன்னாக்கா, எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் அதாவது பதவியே எங்களுக்கு போனாலும் இந்த இடத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே வார்த்தையை பதவியே போனாலும் பரந்தூருக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்ல முடியல? பதவியே போனாலும் பரந்தூருக்கு நாங்கள் வந்து ஏர்போர்ட்டை கொண்டு வருவோம்னு முனைப்போடு நிற்கிறது தான் யாருக்கு இதில் ஆதாயம் இருக்கிறது என்பது இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. யாரெல்லாம் இதற்கு நாங்கள் தான் வெற்றிக்கு இந்த வெற்றிக்கு நாங்கள் தான் காரணம்னு மார்த்தட்டிட்டு வரீங்களோ, இது வந்து என்ன சொல்கிறது, அப்பட்டமாக வரலாற்றை திகழ திருடக்கூடிய நிகழ்வாக தான் பார்க்குறோம். ஏன்னா மதுரை மக்களுக்கு இந்த இடத்தில் சுரங்கத்துக்கு அங்கே அனுமதி கொடுத்தது யாரு? இந்த மாதிரி ஏலம் விட போகும்னு சொல்லும் பொழுது மௌனமாக கடந்து போனது யாருனாக்கா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த திமுக ஆட்சி தான். இன்றைக்கு அந்த மக்கள் ஒன்று திரண்டி போராட்டம், இதற்காக வந்து பல எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்று சேரும் பொழுது அதை பார்த்து சரி மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கே வேணான்னு சொல்லி பெருந்தன்மையோடு மத்திய அரசு வந்து இதை வந்து பின்வாங்கினாக்கா எங்களுக்கு கிடைத்த வெற்றி. அப்போது இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரத்தான் போகிறோம், இந்த மக்களை காவு கொடுக்கத்தான் போகிறோம், இந்த இயற்கையை அழிக்கத்தான் போகிறோம், நீதாரத்தை அழிக்கத்தான் போகிறோம், மண்வளத்தை அழிக்கத்தான் போகிறோம், இதற்கு நாங்கள் தான் காரணம்னு வெளிப்படை சொல்ல வேண்டியதானே? இப்போ மட்டும் என்ன சொல்றீங்க, மத்திய அரசு இடத்தை தேர்வு பண்ணிடுச்சு. இப்போ மட்டும் மத்திய அரசு இஷ்யூ வந்தால் மத்திய அரசு, வெற்றி பெற்றால் நாங்கள் தான் சொல்றது முக மிக என்னது ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம அதை பார்க்குறோம். ஏன்னா பரந்தூர் மக்களுடைய தொள்ளாயிரத்தி பத்து நாளுக்கு மேலே தாண்டி இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது நம்ம பொழுது அது குறித்து வந்து அந்த மக்கள் போராடிய பொழுது ஒரு வார்த்தை இது குறித்து இவர்கள் பேச தயாராகலை, களத்துக்கு போக தயாராகலை. anna university மாணவி வந்து பாதிக்கப்பட்ட பொழுது அதை குறித்து முதலமைச்சர் பேச கிடையாது. இன்று வரை மொத்த செங்கல் உதயநிதி அவர்கள் பேசவே கிடையாது. ஏன்னா ஒரு செங்கலை வச்சு புரட்சி பண்ணுறேன்றீங்க, நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே தான் இந்த எல்லா மாணவ பிள்ளைகள் விளையாட வருவாங்க.
ம்.
அப்போ பாதிக்கப்பட்டது ஒரு மாணவி, எந்த அடிப்படையில் நாங்கள் உதயநிதியிடம் மாணவிகளை அனுப்புவது, மாணவர்களை அனுப்புவது? இன்றைக்கு இந்த ஒரு கேள்விலாம் இருக்குல்ல. அப்போது இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. பரந்தூரை பொறுத்த வரைக்கும் அந்த நீராதாரத்தை அழிக்கணும், அந்த களிமண்களை எடுக்கணும், அதுக்கப்புறம் மலைகளை உடைச்சி பாறைகளை கொட்டணும், அப்புறம் தான் ஏர்போர்ட்டை உருவாக்க முடியும். அப்படியே உருவாக்கினாலும் மழை வந்து அந்த ஏர்போர்ட் பாதிக்கப்படும், தண்ணீர் வந்து இயற்கை அங்கே தான் போகும். அப்படி தண்ணீரை நீங்கள் அடைச்சினாக்கா ஊருக்குள்ளே சென்னை போகிற பெருநகருக்குள்ளே வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களை அழிக்கக்கூடிய வேலை செய்யணும் பொழுது இது மிகப்பெரிய மோசமான ஒரு இயற்கை பேரிடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது குறித்து வந்து ரெண்டு இடம் தேர்வு செய்யப்பட்டது. ஒன்று வந்து ஸ்ரீபெரும்புத்தூர், பாட்டாளி மக்கள் கட்சியில் போன்ற பல கட்சிகள் அங்கே போராடிய பிறகு அந்த ப்ராஜெக்ட் அங்கே கேன்சல் செய்யப்பட்டது. திருப்பூர் அங்கே நீங்கள் வந்து கேன்சல் பண்ணல, பட் அந்த இடத்த வந்து நீங்கள் தேர்வு பண்ணல. ஆனால் இந்த விவசாய பூமியை யாராவது அழிச்சிட்டு இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அரசு தமிழக அரசு சொல்வது, தங்கம் தண்டை சொல்வதால் நாங்கள் மாற்று இடம் கொடுக்கிறோம்.
ம்.
சரி, மாற்று ஏரி கொடுங்க, மாற்று விவசாய நிலம் கொடுங்க, கொடுக்க முடியுமா? உருவாக்கிறீங்களா? இது வரைக்கும் உங்கள் ஆட்சியில் ஏரிகள் காணா போயிருக்கு, மலைகள் காணா போயிருக்கு, குளங்கள் காணா போயிருக்கு, ஆறுகள் ஆறுகளுடைய மண்ணுகள் காணா போயிருக்குன்றதான் வரலாறு. நீங்கள் எது இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இயற்கையாக உருவாக்கி விட முடியாது. அந்த இயற்கையை அழித்து அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி என்பது முட்டாள்தனமான வளர்ச்சி. நீங்கள் போடக்கூடிய வளர்ச்சி என்பது எப்படியாக இருக்கணும்னாக்கா, நீங்கள் போடக்கூடிய வளர்ச்சி உரம் போல இருக்கணும். அந்த உரம் வந்து நெற்பயிருக்கு உதவுனா தான் வளர்ச்சி. கருவேல மரக்கு கருவேல மரத்தை வளர்க்கறதுக்கு உதவுச்சுனாக்கா அது வளர்ச்சி கிடையாது, மண்ணோட வீழ்ச்சினும் பொழுது இதை புரிஞ்சுக்கணும். bjp நபர்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டியது என்னவாக இருக்கிறதுனாக்கா, modi அவர்கள் டாய்லெட் கட்டி கொடுத்தார்ல, எல்லா இடத்துக்கும் பயங்கரமாக விளம்பரம் பண்ணீங்கல்ல, டாய்லெட் இருக்கிற வீட்டில் கட்டி கொடுத்தாரா இல்லாத வீட்டில் கட்டி கொடுத்தாரா? இல்லாத வீட்டில் தானே. அப்போ வளர்ச்சி என்பது இல்லாத ஒரு இடத்தில் கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு மக்களுக்கு அந்த தேவையான விஷயத்தை அங்கே கொண்டு வருவதான வளர்ச்சி. நீங்கள் ஒரு ஊருக்கு வெளியில் கொஞ்சம் லாங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலோ ஒரு கல்லூரியோ வந்துச்சுனாக்கா அதை தொடர்ந்து வந்து மக்கள் வரப்போக இருப்பாங்க. அப்புறம் கடைகள் உருவாகும், அந்த ஊர் டெவலப் ஆகும். அதுபோல் வந்து ஒரு ப்ராஜெக்ட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா, ஒரு ஏர்போர்ட் வருதுன்னா எவ்வளோ பெரிய வளர்ச்சி தம்பி. அப்போ ராம்நாடு இது போல் வந்து பல பல இடம் இருக்கணும் பொழுது அங்கே நீங்கள் உற்பத்தி அந்த அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொண்டு வரீங்கனாக்கா அது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, அந்த பகுதிக்கான வளர்ச்சி, மக்களுக்கான வளர்ச்சின்னு சொல்லி எல்லா விதமான வளர்ச்சியும் கொடுக்கும். இது வந்து அழிவு. இன்றைக்கி நம்ம உணவு தேடி நம்ம கடைக்கு போய் அரிசி கேட்டாலே கர்நாடகா போனியா ஆந்திரா போனியான்னு கேட்குறான். அந்த நிலைமையில கொண்டு போய் விட்டு கொண்ட பொழுது இந்த மண் வளத்தை அழித்து விட்டு ஒரு வளர்ச்சி என்பது முட்டாள்தனமான வளர்ச்சி அது.
ஓகே சார், இப்ப திமுக வந்து இந்த விஷயத்துல விடாப்பிடியா இருக்காங்க, அதாவது பரந்தூர் விவகாரத்துல அப்படின்னா அவங்களுக்கு மறைமுகமா லாபம் இருக்கிறதா கூறப்படுது. இப்ப தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இதுக்கு ஆதரவா பேசுறாரு. ஆனா பரந்தூரை பத்தி அவர் பேசல. ஆனா மதுரையை விட அவருக்கு வந்து பரந்தூர்ல தான் அவருடைய வாக்கு விகிதம்லாம் அதிகமா இருக்கு. ஸோ அவரு கூட இதை கடந்து போறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, பரந்தூர் மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி திருமாவளவனும் சரி ரெண்டு பேருமே இங்கே வந்தாங்க, ஒரு முறை வந்துட்டதுக்கப்புறம் போயிட்டாங்க. ஏன்னா இந்த இரு சமூகத்தை சார்ந்த நபர்கள் தான் நாங்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வன்னியர்களும் நீங்கள் தலித்து சார்ந்த நபர்களும் இருக்கிறாங்க நம்மளுது. அப்போது இந்த ப்ராஜெக்ட் வந்து முப்பத்தாறாயிரம் கோடி, எத்தனை கோடியே இவர்கள் கையூட்டாக வாங்கி விட்டார்களோ அதனால் வரவில்லையோ அப்படின்ற ஒரு அச்சத்தையும் அந்த ஒரு கேள்வியும் அந்த ஒரு மக்கள் எழுப்புறாங்க.
ம்
நீங்கள் இப்போ நம்ம சார்ந்த பத்திரிகையாளர்கள்லாம் அங்கே பைட்டுக்கு போகும்பொழுது இந்த மக்கள் சொன்ன வார்த்தை இதெல்லாம் வந்து அப்போது ஆதாயத்திற்காக தான் நான் திரும்பவும் அமைதியாக இருக்கிறாரா? நீங்கள் ஒரு விவசாய பூமிக்குள்ளே புல்டோசரை இறக்குனாங்க அப்படின்னு உடனே அன்புமணி வந்து போராட்டம் பண்ண நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
விளைஞ்ச கதிர் நிலத்தில் நீங்கள் எப்படி வெட்டலாம் அப்படின்னு சொல்லி இறஞ்சார். அப்போது அன்புமணி ஏன் மறுபடியும் இந்த இடத்துக்கு போகலை, ஏன் குரல் கொடுக்கல? இது எப்போ தேசிய செய்தியாக மாறப்படுகிறதுனாக்கா vijay உள்ளே வந்த பிறகு தான் இன்றைக்கி ஜி ஸ்கொயரை தன்னிச்சையாக முன் வந்து எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் vijay என்ற கூடிய ஒரு ஐக்கான் வந்து நேஷ்னல் ஐக்கானாக மாறிட்டார். கிட்டத்தட்ட அந்த ஃபேஸ் அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க தெரிந்த ஒரு முகமாக இருக்கிறார். ஸோ நேஷ்னல் மீடியா கவர் பண்ணதுன்னும் பொழுது vijay அவர்களிடம் இன்னொரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த anna university விவகாரத்திற்கும் நீங்கள் நேரடியாக களத்திற்கு வரணும். ஆளுநரை சந்திச்சுட்டு மௌனமாக போனது போல் இல்லாமல் பரந்தூருக்கு நேராக வரேன்னு சொன்னீங்களா, அடுத்து ஊருக்குள்ளே வரேன்னு இருக்கீங்களா, வேங்கைவயலுக்கு போக போகிறேன்னு இருக்கீங்களா, அதே போல் இந்த விவகாரத்திற்கும் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாக்கா யார் அந்த சார்கள் என்பது கவனம் ஈர்ப்பு பெற்று இது அடுத்த வடிவம் பெறும், நேஷ்னல் நியூஸாக மாறும் என்பதனால இது ரெண்டுக்கும் ஒரு சேர நீங்கள் வரணும். ஆனால் திரும்ப வந்து சமீப காலமாக அவர் எப்படி போயிட்டு இருக்காருன்னு நீங்கள் பார்க்குறீங்க. திமுகவுடைய கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட செயலாளர் போல தான் திமுக எது செய்தாலும் சரி என்று அதற்கான இசைந்து கொடுத்துக்கூடிய போகக்கூடிய ஆளாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு என்ன பிரச்சனை?
எதை நோக்கி மக்கள் வந்து கேள்வி எழுப்புவார், என்ன பண்ணுவார்ன்றது பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஸோ நீங்கள் vijay அவர்களை பற்றி பேசுனதுனால கேட்குறோம். இன்னைக்கு vijay அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க போறாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. நிர்வாகிகளை வந்து தனித்தனியா சந்திக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக முதல் கட்டமாக பத்து மாவட்டத்திற்குரிய மாவட்ட செயலாளர்களை வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் தனிப்பட்ட முறையில் அங்கே கட்டமைப்பு என்ன மாதிரி இருக்குது, நீண்ட நெடிய காலமாக இந்த ஊரில் செய் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்னவாக இருக்கிறது, அங்கே நமக்கு போட்டியாக இருக்கக்கூடியது எந்த கட்சியாக இருக்கிறது, திமுகவா அதிமுகவா, யார் பலம் பெறுந்த கட்சியாக இருக்கிறார், நம்மளுடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க திமுகவை அங்கேருந்து வீழ்த்துவதாகத்தான் இருக்கணும் பொழுது அதற்கான கட்டமைப்பு எப்படி இருக்குது, வார்டு தோறும் எப்படி இருக்குது, நமக்கு எவ்வளோ உறுப்பினர்கள் அங்கே இது வரைக்கும் சேர்றதுக்கு தயாராக இருக்கிறார்கள், எவ்வளோ பேர் சேர்ந்திருக்கிறார்கள், என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் இந்த ஓராண்டு காலமாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க இது வரைக்கும், அந்த டேட்டா பேஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ஓகே.
ஸோ ஓவராலாக இது உட்காந்து ஒரு ஒரு பெரிய ஒரு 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 ஆலோசனைக்கு பிறகு ஒவ்வொரு நபருடைய அறிமுக கூட்டம் நடக்கும். அதனால் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு எல்லா மாவட்ட செயலர்களும் கூப்பிட்டு வருகிற பிப்ரவரியோடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆண்டுக்கு அடி எடுத்து வைக்கிறார்கள். அந்த ரெண்டாவது ஆண்டுக்கு அந்த ஓராண்டு நிறைவை விட்டு ரெண்டாவது ஆண்டுக்கான ஒரு ஒரு விழாக்கோலம் போல் ஒரு ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்வதற்கான ஒரு கலந்தாய்வு கூட்டமும், அதை வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கொண்டாடக்கூடிய வேலையாக சில வேலைகளை செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறார் பொழுது vijay நிச்சயமாக அவர் சொன்னது போல வந்து பரந்தூருக்கு ஊருக்குள்ளே வருவேன்னு சொன்னது போல் அடுத்து வேங்கை வயலுக்கும் போவதற்கான அந்த முன்னெடுப்பு, அதாவது மாவட்ட செயலாளர்கள் ஒட்டுமொத்தமாக மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் போட்டு முடித்த பிறகுதான் பரந்தூருக்கு உள்ளே வர்றதுக்கான ஒரு திட்ட வடிவம் இருக்கின்றாங்க. ஏன்னா பரந்தூருக்கு அவர் வரும்பொழுது நீங்கள் விஜயை கைது பண்ணுறீங்க வேற மாதிரி இருக்கிறீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே அவருடைய கட்சி தொண்டர்கள் என்னென்ன செய்யணும்ன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் உள்ளே வர போகிறாரு. ஸோ அதற்கான வேலையை செய்கிறார். வேங்க வயல் இப்போ அடுத்து போவதற்கான எல்லா ஒரு முனைப்பும் எடுத்துக்கிட்டு இருக்காரு பொழுது vijay அடுத்தடுத்த நகர்வுல ரொம்ப கூர்ந்து கவனித்து போயிட்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தலைவர்கள் உள்ளே வந்த பிறகும் கவனம் பெறாத வேங்க வயல் இன்றைக்கு ஒரு நபர் போகும்பொழுது கவனம் பெறுகிறது. திமுக ஒரு கூடாரமே அலர்கிறதுன்னும் பொழுது அப்போது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நபராக vijay வந்து விட்டார். கிட்டத்தட்ட பல கோடி இளைஞர்களை கையில் வைத்துக்கொண்டு ஒரு பிரம்மாஸ்திரம் போல அவர் இயங்கி கொண்டிருக்கிறார் பொழுது இவருடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கிறது, இதுதான் இன்றைக்கி மீடியா பார்க்குது. நீங்கள் விஜயை வந்து எவ்வளோ தரம் தாழ்ந்து விமர்சித்தாலும் சரி, சேகர்பாபு விமர்சித்தாலும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட உங்கள் ஒப்பனை நாங்கள் தான் அறிமுகப்படுத்தணும், உங்கள் ஆத்தா யாருன்னு தெரியுமா, நேற்று வந்து சின்ன பையனே, எங்களை எதிர்த்தவன் இது வரைக்கும் இருந்ததாக வரலாறு கிடையாது.
ம்.
அவருடைய திமிர் பேச்சை பார்த்துங்க. பெண்ணியம் பேசக்கூடியவர்கள் பெரியாரிடமிருந்தும் கலைஞரிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? பெண்களை எவ்வளோ இழிவாக பேசுறதுன்னு. எஸ் ஏ சந்திரசேகர் இவங்க அறிமுகப்படுத்துன்னு சொல்கிறது அப்பட்டமான பொய். திமுகவுக்கும் பொய்க்கும் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு நீங்கள் பார்க்கணும். எஸ் ஏ சந்திரசேகர் அறிமுகப்படுத்தியது வேற நபர். எஸ் ஏ சந்திரசேகர் இவர் இயக்கிய படத்தில் வந்து கலைஞருக்கு ஒரு வசனம் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, அவ்வளோதான். vijay அவர்கள் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களை யாருமே ஒன்றும் செய்ய முடியாது, எங்களை எதிர்த்தவன் யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னா எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே செய்ய முடியல. இன்றைக்கி எம்ஜிஆருக்கு அடுத்து இளைஞர்களை கையில் வைக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாரு, ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகராக இருக்கிறாரு பொழுது நீங்கள் அவரை அநாகரிகமாக பேசுகிறதும், சீமானை குறித்து உங்களுக்கு விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய சர்ச்சை நீங்கள் பேசியாகணும். ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தவனா தான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறாரு ஆர்எஸ் பாரதி.
இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செல்லு சொல்லணும்னு உங்களுக்கு புரியுதா? ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி அவர் சொன்ன வார்த்தை இந்த மீடியாக்கள் எல்லாத்தையும் இந்த ரெட் லைட் மீடியான்னு சொன்னதாக இருக்கட்டும், ஒரு கலெக்டருக்கு ஒரு ஒரு அட்வொகேட்டுக்கோ அல்லது வந்து ஒரு நீதிமன்றத்தை நீதிபதியாகவோ வந்தது காரணமே நாங்கள் போட்ட பிச்சை.
நாங்க போட்ட பேச்சு.
தர்மத்தையும் பிச்சை என்று எப்படி வந்து சொல்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு இருக்குது. இதை தாண்டி அவர் சொல்கிறது ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தா அப்படின்னாக்கா இயல்பாக கேள்வி, எல்லாரும் எத்தனை அப்பனுக்கு பிறப்பாங்க? ஒரு அப்பனு தானே. இல்லை ஏதாவது அவங்களுக்கு தனியாக சயின்டிஃபிக் மெத்தட் ஏதாவது புதுசாக இருக்கான்னு சொல்ல சொல்லணும். ஏன்னா இவ்வளவு இழிவாக இவ்வளவு கீழ்த்தனமாக பேசக்கூடிய வேலையை வந்து ஆர்எஸ் பாரதி செய்கிறான்னா அப்போ திமுக காரனாலே இப்படி தான் இருப்பான்றது ஒரு லேபிள் மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இவர் வந்து சொல்கிறாரு நான் கேஸ் போட்டால் தாங்க மாட்டேன், போட்டிருக்க வேண்டியதானே. சீமான் வழக்கை சந்திக்காத ஆளா சீமான் வந்து வழக்கை பார்த்து பயப்படலாம். அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லு. ஏன் வந்து பெரியார் பெரியார் பெரியார்னு எதற்காக அந்த ஆளை தூக்கி வச்சுட்டு கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் தமிழை பற்றியும் இந்த மண்ணை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் சொன்ன வார்த்தைகள் என்னவாக இருக்கிறது? கிட்டத்தட்ட ஜாக்கெட் விலையெல்லாம் உயருது, சட்ட துணி விலையெல்லாம் உயருதுன்னா எந்தெந்த சாதி சமூகத்தை சொல்லி சொன்னால் தெரியுமில்ல, பள்ளம் பறையெல்லாம் வந்து துணி சட்டை மேல் சட்டை போட ஆரம்பிச்சிட்டா துணியோட விலை ஏறும்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்போது எல்லா முரணும் எல்லா கேவலமான வார்த்தைகளையும் ரெண்டு பேருமே பயன்படுத்தியிருக்காங்க. பெரியாரை பற்றி கலைஞரும், கலைஞரை திமுகவை பற்றி பெரியாரும், பெரியார்ட்டது முரண்பட்டு அண்ணா வெளியே வந்தால் திமுக ஒரு கட்சியை உருவான பிறகும் இதில் இருக்கக்கூடிய கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய உண்மையை பேசணுமே தவிர ஒரு அப்பன் ரெண்டு அப்பன்றதெல்லாம் வந்து பேசக்கூடிய பேச்சுனாக்கா திரும்ப அதுக்கு தான் அந்த பசங்க கேட்குறாங்க, நீங்களாம் எத்தனை பொண்ணுக்கு பிறந்தீங்க, சயின்டிஃபிக் பிரகாரம் அப்படி தான் உங்களுக்கு வழிவகை இருக்கா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் மூலம் கேள்வி எழுப்பப்படும் பொழுது இது கேவலம். ஆர்எஸ் பாரதி தன்னுடைய வயதிற்கும் அந்த பதவிக்கும் ஒரு அழகு சேர்க்கறது போல செய்யலை. வெறும் டிப்பிக்கல் திமுக காரன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ஓகே சார், இன்னைக்கு மூவாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுகல இணைந்திருக்காங்க. எட்டு மாவட்ட செயலாளர்கள் இணைந்திருக்காங்க. சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் இணைந்திருக்காங்க. இது மிகப்பெரிய சறுக்கலா பார்க்கப்படுமா சார் நாம் தமிழருக்கு? நாங்க வந்து நாம் தமிழரே சுரண்டி எடுத்துட்டோம் அப்படின்னு திமுக காரங்க பெருமையை பேசுறாங்க.
ம் ஸோ அப்போ வந்து சீமான் சொல்வது நிதர்சனமான உண்மையாக இருக்கான்னு கேட்குறேன். தூ நான் துப்புன்னு எச்சி வச்சு தானே எனக்கு கட்சி வளர்த்தேன்னு சொல்லி பேசினார், ஞாபகம் இருக்கா? யாரை சொன்னார், ஏன் சொன்னாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது உங்கள் கட்சியை வளர்ப்பதற்கு நாம் தமிழுடைய நபர்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறார்களான்றதான் அவர் இப்போ கேள்வியை வைக்கிறார். உங்கள் கட்சியை விட்டு விரும்பி வந்தார்களா விரும்பா வந்தார்களா? சீமான் கட்சியில் ஆளே இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ மூவாயிரம் பேர் இருப்ப இருந்து மூவாயிரம் பேர் எங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்காங்கன்றீங்க. அப்போ எத்தனாயிரம் பேர் அங்கே இருக்கிறாங்கன்றீங்க. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் தமிழரையும் அழிக்க முடியாது. அது கரப்பாம்பூச்சி மாதிரி, புரியுதுங்களா? கரப்பாம்பூச்சி எப்படி நீண்ட நெடிய நாள் வாழுமோ அதே போல் வந்து நாம் தமிழரும் சரி ஒரு கட்சி அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சு போகாது. அது போன்ற ஒரு ஒரு வடிவம் பெற்றிருக்கு. ஏன்னா நாம் தமிழர் என்ற அந்த தமிழருடைய ஒரு ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய வகையில் இருந்து வரக்கூடிய இந்த கட்சின்றதுனால மண்ணை சார்ந்து இயங்கக்கூடியதுனால நிச்சயமாக அழிப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. திமுக இந்த மாதிரி வந்து செந்தில் பாலாஜி எங்கேருந்து வந்தார் யோசிச்சுங்க. செந்தில் பாலாஜி அப்பாவை எங்கேருந்து வந்தார், சேகர் பாபு எங்கேருந்து வந்தார், ராஜீவ்காந்தி எங்கேருந்து வந்தாப்புல? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உங்கள் கட்சியிலிருந்து ஒருத்தரை உருவாக்கணும், தரமான ஒரு நபராக உருவாக்கணும்னு சொல்வதற்கு உங்களுக்கு ஆள் கிடையாது.
கரெக்டுங்களா? அப்போது இது போல் வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு எடுத்தோ இல்லை இந்த மாதிரி வந்து விலை கொடுத்து வாங்கியோ இந்த மாதிரி வந்து தான் உங்கள் கட்சியை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கணும் பொழுது ஆலமரம் வளர்ந்தவுடைய லட்சணம் என்னன்றது இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், கடைசியாக வேங்கை வகையல் விவகாரம்.
ம்
வேங்கை வயல் விவகாரம் ரெண்டு வருடங்கள் ஆயிருச்சு, இன்னுமே தீர்வு கிடைக்காம இருக்கு. இன்னைக்கு வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து கால அவகாசம் கேட்டிருக்காங்க.
ம் <laughs>
ரெண்டு வருஷம் இன்னும் முடியல, இன்னும் கால அவகாசம் கேட்கறதை எப்படி பாக்குறீங்க?
யாருக்குமே அந்த ஊரில் வந்து மலம் கழிக்க முடியலையா தம்பி? தெரியுமா உங்களுக்கு?
இல்லையா சார்?
இல்லை, இவங்க கால அவகாசம் அதுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே மலத்தை தான் எடுத்துக்கொண்டு போய் ஆய்வுக்கு உட்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் யாருமே மலம் கழிக்கலையா ஆய்வுக்கு எடுத்துகிட்டு போய் உட்படுத்துறதுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கா இல்லையா?
இல்ல, தாமதப்படுத்த தாமதப்படுத்த அந்த குற்றவாளிகள் உண்மையில கண்டுபிடிக்க முடியாம போயிரும் அப்படின்னு சொல்லப்படுதே சார்.
குற்றவாளி யார் என்பது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
கண்டுபிடிக்க கூடாது. அங்கே ஒரு சாதிய ஓட்டு இருக்குது, அந்த சாதிய பின்புலம் இருக்குது, உங்கள் கட்சி சார்ந்த பல நபர்கள் அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்னு தானே பெரிய பிரச்சனை. நீங்கள் கண்டுபிடிக்க நினச்சா எப்படி கண்டுபிடிக்காமல் இருக்க முடியும்? எங்கேயோ உட்காந்து ஒரு சாமியார் உதயநிதி தலைக்கு விலை வச்சதுக்கு நீங்கள் இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து என்னென்ன வேலை காட்டுனீங்க? அப்போ இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களால் நிவர்த்தி பண்ண முடியாதுன்னா அதைத்தான் எடப்பாடின்னு சொல்கிறாரு. உன்னால் முடியலன்னா வெளியில் போயிரு.
ம்
ஞானசேகர் வழக்கில் அதான் சொன்னார், ஆதாரம் மட்டும் தான் கொடுங்கன்னு ஏன்கிட்ட கேட்குற, அப்போ நீ எதுக்கு உட்காந்துருக்க, முடியலன்னா வெளியில் போய் நான் ஆதாரம் கொடுக்குறேன்னாரு. அப்போது கிட்டத்தட்ட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதிய பாகுபாடால் நிகழக்கூடிய ஒரு விஷயமும் இன்றைக்கு இந்த போதை கலாச்சாரத்தினால வந்து எவ்வளோ பெரிய இழிவான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சாதிய பாகுபாடுக்கு இன்னொரு ஒரு ஒரு சான்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி பொது குழாயில் தண்ணி கேட்டதற்காக அந்த தாயையும் மகளையும் ஒரு பதினோரு பேர் சேர்ந்து கட்டையால் அடித்து மருத்துவமனைக்கு போக விடாமல் கொடுமைப்படுத்தி அந்த தாயுடைய முடியை அறுத்து மண்டையை உடைச்சி கையை பிடிச்சி கடிச்சு வச்சு சேலையை அவுத்து நிர்வாணப்படுத்தி அரை நிர்வாணப்படுத்தி நிற்க வச்சு பல கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார்கள். அந்த பெண் பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போகவே பயப்படுது. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சாதிய அடக்குமுறை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சான்றதுனால இந்த மதுன்றதுனால எவ்வளோ பெரிய இழிவு இருந்ததுன்னா ஆறு வயது பெண் குழந்தையை கூட்டு போய் பாலியல் வன்புணர்வு. ஏன்டா அப்படி செஞ்சுன்னு கேட்டாக்கா நம்ம கேட்குறவனை வெட்டுவேங்கிறான். அவன் பெரம்பலூர் கிட்ட வெட்டுவேங்கிறான்.
பெரம்பலூர் கிட்ட.
அவனை பெத்த தாய் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை, எதுக்கு பொம்பளை பிள்ளைங்க எட்டு மணிக்கு மேலே வெளியில் வர்றேன்ட்டு.
ம்
எவ்வளோ திமிரு பேச்சு பாருங்க. ஏன்னா அந்த பொம்பளை செய்யக்கூடிய வேலை கஞ்சா தொழில், கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கஞ்சா எந்த அளவுக்கு எப்படி குழந்தைகள் வரைக்கும் சீர்கெடுத்து வச்சிருக்கு. ஆனால் ஸ்டாலின் சொல்கிறாரு, நான் உங்கள் குடும்பத்தில் அண்ணனாக தம்பியாக சகோதரனாக இருக்கிறேன்னு. நீங்கள் டம்மியாக இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறது மேல். நீங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்க வேண்டாம். ஒரு முதலமைச்சராக இருந்து இதை சரி செய்வதற்கான வழி இருந்தால் பாருங்கள். இல்லை நாட்டை கடைசி வரைக்கும் ஆண்டுக்கிட்டே இருக்கணும், அதான் திமுக காசுனா கைலாசம் மாதிரி நீங்களும் ஒரு நாடை வாங்கிட்டு எங்கேயாவது போயிருங்க. கரெக்டுங்களா? எவ்வளவோ நம்ம அழுதுட்டோம். உங்களுக்கு நாடு வாங்குறதுக்கு காசு வேணால் நாங்கள்லாம் காசு கொடுக்குறோம், வாங்கிட்டு எங்கேயாவது எங்களை விட்டுட்டு நிம்மதியாக நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னாக்கா நாடும் நாட்டு மக்களும் காப்பாற்றப்படுவார்கள்.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி நடராஜ்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.